Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி ஹெல்த்தியான சௌசௌ சட்னி எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டும் நல்லா செவந்து வரட்டுங்க. ஒரு துண்டு இஞ்சி, 5-6 பல் பூண்டு சேர்த்து விட்டுட்டேங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த எண்ணெயில் இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. 2 பச்சை மிளகா, 3 வரமிளகா சேர்த்து விட்டுக்கிறேன். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்குங்க. 2 தக்காளி இந்த மாதிரி பொடியாக நறுப்பண்ணி இது மாதிரி சேர்த்து விட்டுட்டேன். நீங்கள் கொஞ்சம் நேரம் வரைக்கும் வரணும், சட்னி கொஞ்சம் நிறைய நேரம் வரணும் அப்படின்னா நீங்கள் புளி கூட கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கலாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து விடணும்னா சட்னி கெடாமல் இருக்கணும்னா தக்காளியை கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் புளியை சேர்த்து விட்டுருங்க. ஒரு கத்து கருவேப்பிலையும் இதிலே சேர்த்து விட்டுறலாங்க. நான் 2 சௌச்சௌவை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்து விட்டுக்கிறேன். சௌச்சௌ வந்து நிறைய கால்சியம் சத்து இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். காய் வதங்கிறதுக்கும் சட்னிக்கும் தேவையான அளவு உப்பை போட்டு விட்டுறலாங்க. நல்லா கலக்கி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடியை போட்டு நல்லா வேக விட்டுறலாங்க. அடுப்பை நல்லா சிம் பண்ணிடுங்க. நல்லா 10 நிமிஷம் வெந்து வந்துட்டுங்க. காய் நல்லா வெந்து வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாங்க. இது நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாங்க. கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டால் போதும். இதிலே சவுச்சவுலே தண்ணி இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விடுங்க போதும். அரைச்சி எடுத்தாச்சுங்க. வழக்கம் போல் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து இதிலே கொட்டிடலாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்ட்டான சௌசௌ சட்னி ரெடி ஆகிடுச்சிங்க. குழந்தைங்க காய்கறியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. சட்னியாக பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.